எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் Tamil DTH WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இதுதாங்க சாலிட் கம்பெனி லான்ச் பண்ணியுள்ள புது செட்டாப் பாக்ஸு. இதில் நீங்கள் இலவச சேனல் மட்டும்தான் பார்க்க முடியும், எதுவுமே பெய்ட் பண்ணி கூட பார்க்க முடியாது. அதாவது இலவசமாக வரக்கூடிய சேனல்களை மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த பாக்ஸை நீங்கள் சின்ன கொடைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பெரிய சிபேண்ட் டிஷ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் இன்பில்ட்டாக வைஃபை இருக்கிறதுனால உங்களோட ஃபோனில் நீங்கள் கனெக்ட் பண்ணி யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு ஸ்மார்ட் பாக்ஸ்னு கூட சொல்லலாம். IPTV முதற்கொண்டு எல்லாமே நீங்கள் இன்டர்நெட் வசதியுடன் கூடிய ஒரு செட்டாப் பாக்ஸ் தான் இது. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 8 பிட்டு சாஃப்ட்வேர் சப்போர்ட் இருக்குது. இது இருக்கிறதுனால இலங்கையோட ஃப்ரீ செட்டை நம்ம ஈஸியாக கவர் பண்ண முடியும் தமிழ்நாட்டில். அந்த மாதிரி கவர் பண்ணும்போது உங்களுக்கு சித்திரம், பாலிமர், பொதிகி, ஆதவன் அப்படின்ற 4 சேனல் நீங்கள் சின்ன டிஸ்பிளே பார்த்துக்கலாம். இதை எல்லாமே நாங்கள் ஸ்கேன் பண்ணி சேனல் எடுத்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அனுப்புவோம். நீங்கள் ஜஸ்ட்டு சிக்னல் பிடிச்சா மட்டும் போதுமானது. இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா, இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜஸ் எல்லாமே சேர்த்து 2500 ரூபா. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. முன்கூட்டியே எல்லா அமௌண்ட்டையும் கட்டினா மட்டும்தான் இந்த பாக்ஸை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறோம். அதனால் கால் பண்ணி கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க. எங்களோட tamildth.com, அதாவது www.tamildth.com அப்படின்ற வெப்சைட்லையும் நீங்கள் டேரெக்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அது கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் கால் ரீச் ஆகலை அப்படின்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. இந்த பாக்ஸுக்கு டிஸ்ஸு, இன்சுலேஷன் எதுவுமே வராது. வெறும் பாக்ஸ் மட்டும் எங்ககிட்ட கொரியரில் வாங்கிக்கணும். ஆல்ரெடி நீங்கள் Sun Direct, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோ கண்டிட்டு எந்த டிஷ் வச்சிருந்தாலும் அந்த டிஷ்ஷை இந்த பாக்ஸோட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தான் டெக்னீஷியன்ஸு ஃபிட் பண்ணிக்கணும். இதுக்கு தேவையான ஃப்ரீக்வன்சி டீட்டெயில்ஸ், ஸ்கேனிங் எல்லாமே நாங்களே கொடுப்போம்.
இந்த செட்டாப் பாக்ஸோட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த பாக்ஸை பிரிக்கலாம். இந்த பாக்ஸை பிரிச்சோடனே இதில் இருக்கக்கூடிய அக்சசரிஸ் மற்றும் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிமோட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் ரிமோட் அளவுக்கு இருக்குது. அடுத்ததாக 12 வோல்ட் அளவிலான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக set top box. Set top box பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அவங்க கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது பபுள்ஸ் கவரில் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குது. நாங்கள் இந்த பாக்ஸை உங்களுக்கு சேல் பண்ணும்போது எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு யூசர் மேனுவல் கிடைக்கும். இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நாங்கள் கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸை நாங்கள் ஆன் பண்ணி எங்களோட டிஷ்ஷில் போட்டு CHANNELS எல்லாம் ஸ்கேன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். அதனால் நீங்கள் இந்த பாக்ஸில் சேனல் ஸ்கேன் பண்ண தேவையில்லை. நாங்கள் கொடுக்குற ஃப்ரீக்வன்சிக்கு நீங்கள் சிக்னல் பிடிச்சா மட்டும் போதுமானது. அந்த சிக்னல் ஃப்ரீக்வன்சி என்னென்ன ஃப்ரீக்வன்சியில் வருது, அதோட சிம்பிள் ரேட்டு, பொலாரிட்டி எல்லாமே நாங்கள் இந்த பேப்பரில் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். இதை நீங்கள் டெக்னீஷியன்கிட்ட அப்படியே கொடுத்துடணும். ஒரு சில டெக்னீஷியனுக்கு தெரியும், ஒரு சில டெக்னீஷியனுக்கு தெரியாது. தெரியாத டெக்னீஷியனுக்கு இந்த பேப்பர் நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணணும், யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற அப்ளிகேஷன்ஸில் எப்படி ஓப்பன் பண்ணுறது, IPTV எப்படி கனெக்ட் பண்ணுறது போன்ற அனைத்து வகையான தகவல்களும் இந்த பேப்பரில் நாங்கள் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இதில் வரக்கூடிய பவர் அடாப்டர். பவர் அடாப்டர் பார்த்தீங்கன்னா சாலிட்லேருந்தே வருது. உங்களுக்கு 12 வோல்ட் அளவிலான பாக்ஸுக்கு பவர் கொடுக்கக்கூடிய பவர் அடாப்டர் இருக்குது. As usual Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் D2H இதில் வர மாதிரியே தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு மாறுபாடும் கிடையாது. அதுக்கு அடுத்ததாக ரிமோட் பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக ரிமோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ரிமோட்டு, ரொம்ப லேசான ரிமோட் ஒன்றும் கிடையாது. இந்த ரிமோட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னா, இந்த பட்டன்ஸ் யூஸ் பண்ணி டிவி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த பாக்ஸில் நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு பாட்டு, படம், மூவிஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். அந்த ஆப்ஷனும் இந்த பாக்ஸில் அவைலபிளாக இருக்குது. சேட்டலைட் சேனல் பார்த்துக்கலாம், இன்டர்நெட்டு பார்த்துக்கலாம், ரேடியோவை நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இந்த பாக்ஸில் உங்களுக்கு அடங்கியிருக்கு. அதோட ரிமோட் தான் இது. அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. இந்த HDMI cable மேலே இருக்கிற கவர் வந்து சீலாக இருக்கிறதுனால அதை பிரிக்க வேணாம். ஸோ பாருங்கள், இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக solid set top box பாருங்கள். இந்த ஸ்டிக்கரை எங்களோட சைட்லேருந்து உங்களுக்கு நாங்கள் ஒட்டி கொடுப்போம். ஃபியூச்சரில் உங்களுக்கு எதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணலாம் அல்லது வாட்ஸ்அப் பண்ணலாம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் கிளாஸ் ஃபினிஷ் பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஹைடாக ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர் லைட்ஸ் எல்லாமே இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா USB போட்டு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் ஓப்பன் பண்ணலை, அப்படியே இருக்குது.
நம்ம இந்த சைடு பார்த்தோம்னா எந்த ஒரு போர்ட்டுமே இருக்காது. ஏர் வெளியே போகிறதுக்காக மட்டும் ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 2 ஆணி அடிக்கக்கூடிய ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதாவது இந்த பாக்ஸை உங்கள் செவுத்தில் ஆணி அடித்து அப்படியே நீங்கள் ஹோல்ட் பண்ணி மாட்டிக்கலாம். கீழே வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் இந்த பாக்ஸுக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு கை வச்சு இப்போ காட்டுறேன். இதில் ஆணி அடித்து, அதாவது செவுத்தில் ஆணி அடித்து அந்த செவுத்தில் அடித்த ஆணியில் இந்த பாக்ஸை நீங்கள் மாட்டிக்கலாம். அது கீழே ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு பின்னு. ஸோ இந்த பின்னையும் நீங்கள் செவுத்தில் அடித்து டேரெக்டாக நீங்கள் மாட்டிக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 ஆப்ஷன் இருக்குது இந்த பாக்ஸில். எல்லா செட்டாப் பாக்ஸ்லையுமே புஷ்ஷு பார்த்தீங்கன்னா ரப்பர் தான் கொடுப்பாங்க. இதில் டேரெக்டாக பிளாஸ்டிக்லேயே புஷ்ஷு கொடுத்துருக்காங்க. அதனால் தேயும் கலண்டு ஓடும் அப்படின்ற எந்த ஒரு பயமும் உங்களுக்கு வேணாம். அடுத்ததாக இந்த பாக்ஸோட பேக் சைடை பார்க்கலாம். இந்த பாக்ஸோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு LNB இன் கொடுத்துருக்காங்க. அதாவது மேலே இருக்கக்கூடிய கொடையிலிருந்து அந்த LNB இருக்கு இல்லையா, அந்த LNBலேருந்து வரக்கூடிய கேபிளை இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு தான் இந்த LNB இன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த LNB இன்னு நீங்கள் சொருகாமையும், அதாவது வெறும் பாக்ஸ் மட்டும் வச்சு நீங்கள் யூடியூபு, ஃபேஸ்புக்கு, IPTV எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய மூவிஸ், பாட்டு, படம் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதையெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு DTHஐ கம்பல்சரி கனெக்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. DTH connect பண்ணாமையும் இன்டர்நெட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய பாட்டு, படம், மூவிஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். பட் LNB இன்னும் கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் ஃப்ரீ செட்டில் வரக்கூடிய CHANNELS, அதாவது சித்திரம், பாலிமர், பொதிகை, ஆதவன் அப்படின்ற 4 சேனலை நீங்கள் இலவசமாக பார்க்க முடியும். இந்த மாதிரி 2 ஃபீட் டிஷ்ல நீங்கள் வைக்கும்போது சித்திரம், பாலிமர், பொதிகை, ஆதவன் உங்களுக்கு கவர் ஆகும். இதே பாக்ஸை நீங்கள் சி பேண்ட் டிஷ் 6 அடி 8 அடியிலலாம் வைக்கும்போது 25க்கும் மேற்பட்ட தமிழ் CHANNELS உங்களுக்கு கவர் ஆகும். கூடிய விரைவில் சி பேண்ட் பற்றின முழுமையான அன்பாக்சிங் வீடியோ, எவ்வளோ சேனல் வருது, இதுக்கு என்னென்ன பாக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற முழுவிதமான தகவலும் இந்த வரக்கூடிய வீடியோக்களை நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்ததாக 12 வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக USB board கொடுத்துருக்காங்க. இந்த USB போர்ட்டில் பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணி, ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணிங்கன்னா 1 TB மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே உங்களால் யூஸ் பண்ண முடியாது. மெமரி கார்டை அடாப்டரில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் 3 வகையான ஆப்ஷனில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். HD channel பார்க்குறதுக்கு HDMI out கொடுத்துருக்காங்க. இது வழியாக உங்களோட டிவியில் HD சேனல்ஸை ப்ளே பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் HD supported box. அதுக்கப்புறம் AVTV பின்னு கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா சாதாரண கீழே வைக்கக்கூடிய கலைஞர் டிவி, அந்த காலத்து LG TV, Samsung TV, கீழே வைக்கக்கூடிய பெரிய டிவி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இந்த AVTV பின்னை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 3 பின்னை யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள்,
வெள்ளை, சிகப்பு இந்த மாதிரி 3 வரும். அதாவது எல்லோ பார்த்தீங்கன்னா வீடியோக்கும், ஒயிட்டும் ரெட்டும் ஆடியோக்கும் வரும். ஸோ இந்த மாதிரி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு பென்ட்ரைவ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை ஓப்பன் பண்ணலை. வேணும்னா நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுதாங்க சாலிடோட இலவச சேனல் பார்க்கக்கூடிய செட்டாப் பாக்ஸு. இந்த செட்டாப் பாக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது, டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு ரீச் ஆகலை அப்படின்னா அதே மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுத்துருக்கோம். ஸோ வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டில் டேரெக்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா CH plus, CH minus ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ரிமோட் இல்லாத பட்சத்தில். பாக்ஸை ஆன் பண்ண உடனே டிஜிட்டல் லைட் வரும். அதாவது இந்த மாதிரி என்ன சேனல் நம்பரில் இருக்குது அப்படின்றத முன்கூட்டியே உங்களுக்கு காட்டும். அதுக்கப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 2 இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. அடுத்ததாக இதில் வரக்கூடிய சேனல்ஸை பார்க்கலாம். ஆல்ரெடி சித்திரம், பொதிகை, ஆதவன் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அது உங்களுக்கு காட்டுறேன். சன் நெட்வொர்க் புதுசாக லான்ச் பண்ணியிருக்க சன் நியூ பாருங்கள் ஓடிட்டுருக்கு. அதுக்கடுத்ததாக சித்திரம் சேனல் பாருங்கள் லைவாக ஓடிட்டுருக்கு.
இருந்து போராடி.
அதுக்கடுத்ததாக ஆதவன் HD பாருங்கள் லைவாக ஓடிட்டுருக்கு. அதுக்கடுத்ததாக பொதிகை பாருங்கள் லைவாக ஓடிட்டுருக்கு. 4 சேனல் உங்களுக்கு லைவாக நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அது எதுவுமே அதிக நேரம் ப்ளே பண்ண முடியாது. மெனு பட்டன் அழுத்துனீங்கன்னா installation, edit channel, settings, USB, network, network apps அப்படின்னு இருக்குது. இதில் நெட்வொர்க் ஆப்ஸில் தான் நம்ம எல்லா விதமான OTT apps மற்றும் யூடியூப்பில் பார்க்க முடியும். ஸோ நெட்வொர்க் ஆப்ஸை கிளிக் பண்ண உடனே நெட்வொர்க் ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுது. பக்கத்தில் இருந்த நெட்வொர்க்குங்க வந்துட்டு இதில் நம்ம ஒய்ஃபையை செலக்ட் பண்ணி ஒய்ஃபையை இப்போ தான் ஆன் பண்ணுறோம். ஃபஸ்ட் டைமு ஆன் பண்ண உடனே நமக்கு ஏரியாவில் சுற்றி இருக்கக்கூடிய ஒய்ஃபை நமக்கு காட்டுது. ஸோ என்னோடய ஆஃபீஸ் ஒய்ஃபை காட்டுது. ஸோ இதில் நம்ம இப்போது பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணி சக்ஸஸ் பண்ணியாச்சு. இப்போ லாகின் பண்ண உடனே பாருங்கள் அப்டேட் கேட்குது. இந்த பாக்ஸுக்கு உடனே அப்டேட் நம்ம கொடுக்கணும். அப்டேட் பாருங்கள் ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போ அப்டேட் ஆகி முடிஞ்சிச்சு. நெட்வொர்க் ஆப்ஸ்குள்ளேயும் வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா first solid TV, YouTube, YouTube kids, Extreme, ஸ்டல்கரு, நெட்லிங்க்கு, TikTok,
DLNA DMR, DLNA DMP update அப்படின்னு மொத்தமாக உங்களுக்கு 10 வகையான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாலிட் டிவி. சாலிட் டிவின்றது சாலிடு இந்த கம்பெனி உங்களுக்கு தர ஓடிடி. ஸோ இதில் உங்களுக்கு தமிழ் சேனல்ஸுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். Movies, live TV, kids, local இந்த மாதிரி 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம லைவ் டிவியை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். லைவ் டிவியை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு சேனல் இமீடியட்டாக ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், சேனல் ப்ளே ஆகுது. சைடில் பாருங்கள், சேனல் ப்ளே ஆகிட்டு இருக்குது. அதுக்கடுத்தது யூடியூப் பார்க்கலாம். யூடியூப்பில் உங்களுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் ஜாலியாக யூடியூப் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே ஓப்பன் ஆயிரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் ஓப்பன் ஆகுது.
பார்டரை ரெண்டுக்கும் நான் வந்து கொடுக்குறேன்.
ஸோ ஷார்ட்ஸ் ப்ளே பண்ணுற சூப்பராக ப்ளே ஆகுது. அடுத்ததாக யூடியூப் கிட்ஸு. யூடியூப் கிட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அதுக்கடுத்ததாக extreme player. So extreme player அப்படின்றது ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான். நீங்கள் வெளியில் ஐபிடிவி வாங்கி இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெனு பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் வரும். அதில் ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா இதில் யூசர் நேம், பாஸ்வேர்டு, URL போட்டிங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். இது மாதத்துக்கு 120 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் வெளியில் விற்கிறாங்க. இதை நீங்கள் வாங்கி போட்டு தமிழ் CHANNELS எல்லா சேனல்ஸும் பார்த்துக்கலாம், எல்லா மூவிஸ் பார்த்துக்கலாம். இது ஒரு ஸ்டால்கர் அப்படின்றதும் ஒரு ஓடிடி. இவங்ககிட்டயும் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக இருக்கக்கூடிய 2 DLNA ஆப்ஷனும் கேஸ்ட் ஆப்ஷன்.